வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோங்க. நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் இருந்திருக்குங்க. தினமும் நீங்கள் சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அல்லது அதிகாலையில் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடலில் அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீங்கும். உடல் அதிக சுறுசுறுப்போட அன்றைய நாளில் இயங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி திறன்லாம் பெறும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையும் குணப்படுத்திட்டு புதுசாக எந்த நோயுமே வராமல் நீங்கள் தடுத்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள், அது காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. மனிதர்களுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமில்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குங்க. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டும். நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் தினமும் காலை வேளையில் அருந்துபவர்களுக்கு விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளருங்க. இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கிறது. பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதை அறவே நீக்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சி நெல்லிக்காய் ஜூஸ் தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை போன்றவற்றை வந்து மிக விரைவில் ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு, அதை குணப்படுத்திக் கொள்வதற்குமே வந்து நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இதனால் அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். முடி கொட்டுறது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கு ஏற்ப அவங்களுடைய உடல் எடை இருக்கணும், அதுதான் ஆரோக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை உடல் எடை உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதை குறைக்கணும் அப்படின்ற அந்த பயிற்சியில் நீங்கள் இருக்கீங்கன்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் தான் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து, நீர் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் 20லிருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்பவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்குதுங்க. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக, ஒரு எனர்ஜியாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு உடல் எடையை குறைக்குங்க. இதனால் தேவையில்லாத தொப்பை, உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் இதெல்லாமே கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்படும். கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். அதுக்கு தான் நீங்கள் வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்க முடியும். எப்போதுமே பட்னி கிடந்த உடல் எடையை குறைக்க முடியாது. அதனால நீங்கள் காலையில் நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி எடுக்காது.
அப்படியே ஓரளவு பசி எடுத்தாலும் குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் நீங்கள் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்குமே அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகணும் அப்படின்னா கால்சியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மேலை நாடுகள் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ ஆய்வுகள் என்ன சொல்றாங்கன்னா, நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற அந்த செல்களினுடைய செயல்பாடு வேகமாக குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கான ஒரு முக்கிய காரணமாகவே இருக்கு. மேலும் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிக்க கொடுத்து அதை அவங்க செக் பண்ணும்போது எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி வீக்கமெல்லாம் வெகுவாக குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் உங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் மட்டும் கிடையாது, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எலும்புகள் வந்து பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதுங்க. இப்போ கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நமக்கு அதிகரிக்குது. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழியில் அந்த திசுக்களினுடைய வளர்ச்சி குறைபாடு ஏற்படும் தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு வந்து குறைச்சிருங்க. இதனால் கண் பார்வை திறனை நீங்கள் கூர்மை பெற வைத்துக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் செல்வதை நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கணும். அப்போ எப்படி நம்ம உறுதிப்படுத்த முடியும்னு கேட்டிங்கன்னா, ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். சிம்பிள் தான் இது வந்து. ஸோ அதனால் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் வந்து நரம்புகள் வழியாக செல்வதை வந்து உறுதிப்படுத்திக்கலாம். இதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை போதுமான அளவுக்கு மூளைக்கு பாய்க்கலாம். பாய்ச்சும் போது அது நம்ம செல்களை வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க வைக்கும். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி புதுசு புதுசாக நம்மளை வந்து சிந்திக்க வைக்கும். சிந்திக்கக்கூடிய செயல்திறன் அந்த வந்து நமக்கு மேம்பட ஆரம்பிக்கும். தொடர்ந்து நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படுத்தப்படும். எதையுமே நீங்கள் ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவற்றை உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு குறைஞ்சிருங்க. மேலும் மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு வந்து தடுத்துட்டு சிறப்பாக சிந்தித்து செயல்படக்கூடிய மூளை செயல்திறனை மேம்படுத்தக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக உங்களுக்கு குணப்படுத்துது. காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சை அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைந்து சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு அழித்து அதை உடலிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை உங்களுக்கு வந்து செய்யுதுங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளாக இருந்தாலுமே அது உங்களுக்கு தீர்ந்து போயிடும். ஒட்டுமொத்தமாகவே சுவாச மண்டலமே உங்களுக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆர்த்திரோக்ளியரோசிஸ் அப்படின்றது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளங்கள் வழியாக நமக்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் செல்வதை வந்து நமக்கு இதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்தை வந்து குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு தான் இந்த ஆர்த்திரோக்ளியரோசிஸ். ஸோ இதை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு பன்மடங்கு பலம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்குது. இது நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் அந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அது வந்து படிகிறத உங்களுக்கு முன்னாடி தடுக்கும். படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையுமே உங்களுக்கு வந்து அகற்றிடுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு வேண்டுமான ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு ரத்த நாளங்கள் வழியாக கொழுப்பு படிவுகள் எதுவும் இல்லாத அளவு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த கடுமையான பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்க், ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு நீக்குங்க. சரும பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பரு ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு நோய் ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படுங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்கள், டெட் செல்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணிட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோலமைப்பு, கோடுகள், மாசு கரைகள், இது மாதிரி இருக்கக்கூடிய சருமங்கள் இதெல்லாத்தையுமே சரி பண்ணி மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்களை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.